உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். ரிசர்வேஷன் அப்படின்னு சொல்லும்போது இதுல வந்துட்டு வெர்டிக்கல் ரிசர்வேஷன், ஹரிசாண்டல் ரிசர்வேஷன் இதை பிரிக்கலாம். இப்போ வெர்டிக்கல் ரிசர்வேஷன் அப்படிங்கிற போது உங்களுக்கு தெரியும், 69% வந்துட்டு அந்த ரிசர்வேஷன் கொடுக்குறாங்க. அது வந்துட்டு கம்யூனிட்டி வைஸா. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி அவங்களுக்கு வந்துட்டு 18%, அதுலேயே உள் ஒதுக்கீடாக வந்துட்டு எஸ்சிஏக்கு வந்துட்டு 3% அது கொடுக்குறாங்க. எஸ்டிக்கு வந்துட்டு 1% கொடுக்குறாங்க. அடுத்து பிசிக்கு வந்துட்டு 26.5%. இதில் வந்துட்டு பிசி முஸ்லீம் வராது, ரைட்டுங்களா? பிசி முஸ்லீமுக்கு, பேக்வேர்டு கிளாஸ் முஸ்லீமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 3.5% கொடுக்குறாங்க. அடுத்து எம்பிசி டிஎன்சிக்கு வந்துட்டு 20% கொடுக்குறாங்க. ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்துட்டு 31% கொடுக்குறாங்க. ஸோ இப்படியாக இந்த வெர்டிக்கல் ரிசர்வேஷன் இருக்கு. இந்த ரிசர்வேஷன் எப்படியாக வந்துட்டு அதில் வந்துட்டு ஒவ்வொரு ஹரிசாண்டல் லெவலில் வந்துட்டு ரிசர்வேஷன் போகுது அப்படிங்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரிசர்வேஷன் ஃபார் உமனை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்காக 30% ஒதுக்கியிருக்காங்க. இது வந்துட்டு இந்த 30%ங்கிற வெர்டிக்கல் ரிசர்வேஷன்ல இந்த 30% ஒவ்வொரு கேட்டகரிக்கும் இது உண்டு. இதுல என்னன்னா கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த உமன் ரிசர்வேஷன் அப்படிங்கிற போது அதற்கு தகுதியான நபர்கள் இருந்தா அந்த நபர்களுக்கு வந்துட்டு அந்த பணி கிடைக்கும். ஸோ அப்படியான நபர்கள் இல்லாத போது அந்த வேக்கண்ட் வந்து ஆண்களுக்கு மேலுக்கு அந்த வேக்கண்ட் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது இதுல கவனிக்கக்கூடிய ஒரு விடயமா இருக்குது. அடுத்து எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய இந்த PSTM, அதான் reservation for person study in Tamil medium. அப்போ இந்த தமிழ் மீடியம் இதுல வந்துட்டு பலருக்கு வந்துட்டு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்குது. இதுவும் வெர்டிக்கல்ல ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு இந்த PSTM 20% கொடுக்கப்படுது. இந்த PSTM அப்படிங்கிற போது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து நீங்க லாஸ்டா எந்த டிகிரி படிச்சிருக்கீங்களோ அது வரைக்கும், அதாவது ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து ஸ்கூல் எஜுகேஷன் 12th வரைக்கும் தமிழ் மீடியம், அதுக்கப்புறம் ஜிபி, ஜிபி 8, ஸோ இப்படி இது எல்லாவற்றிலுமே நீங்க தமிழ் மீடியமாக இருக்கும் பட்சத்துல இந்த PSTM வந்துட்டு உங்களுக்கு பயன்படும். 20% நல்லா பார்த்துக்கங்க, ரைட்டுங்களா? தமிழ் மீடியத்துல படிச்சிருந்தாலே நீங்க அதுக்கு எலிஜிபிள். அந்த சர்டிபிகேட் நீங்க வாங்கி வச்சுக்கணும். ஸோ இதற்காக வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்டிபிகேட் வந்துட்டு உங்களுக்கு இதுலயே வந்துட்டு அனெக்சர் 1 and 2ன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுல நீங்க கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த PSTMங்கிற தமிழ் மீடியம்ங்கிறத நீங்க வாங்கி வச்சுட்டு தான் நீங்க அப்ளை பண்ணணும். அப்படி இல்லைன்னா நீங்க சரியா ப்ரொடியூஸ் பண்ண முடியலைன்னா நீங்க செலக்ட் ஆகி சிவிக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நீங்க காத்திருப்போர் பட்டியலுக்கு போயிருவீங்க. அப்புறம் நீங்க இதை எல்லாமே வாங்கி கொடுத்தா தான் உங்களுக்கு எலிஜிபிள். அப்படி வாங்கி கொடுக்க முடியாத சூழ்நிலை வந்துச்சுன்னா ஸோ நோ யூஸாக மாறிடும். ஸோ அதனால கொஞ்சம் கவனமாக வந்துட்டு இந்த PSTMல வந்துட்டு நீங்க சர்டிஃபிகேட் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்லி அப்ளைடு பெர்சன். இந்த டிஃப்ரெண்ட்லி அப்ளைடு பெர்சனை பொறுத்த வரைக்கும் அந்த மாற்றுத்திறனாளிக்கு 4% கொடுத்துருக்குறாங்க. ஏன்னா காது கேளாளுக்கு ஒரு பெர்சன்டேஜ், பார்வையற்றோருக்கு ஒரு பெர்சன்டேஜ், அடுத்து கைகால் ஊனமுற்றோர் அவங்களுக்கு ஒரு பெர்சன்டேஜ், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி அவங்களுக்கு ஒரு பெர்சன்டேஜ், இப்படியாக அந்த 4% வந்துட்டு அவங்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கு. ரைட்டுங்களா? ஸோ இதற்காக அந்த சர்டிஃபிகேட்டு கண்டிப்பாக வச்சிருக்கணும், அது ரொம்ப முக்கியம். 40%க்கு மேலே அந்த டிசபிலிட்டி சர்டிஃபிகேட்டு இருக்கணும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மெரிட்டோரியஸ் ஸ்போர்ட்ஸ் பர்சன், இது வந்துட்டு 3% கோட்டா இருக்குது. இது வந்துட்டு யாருக்கு பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிசிக்கல் எஜுகேஷன் டைரக்டர் கிரேட் 1 இருக்கு இல்லையா? ஸோ இந்த இதுக்கு அப்ளை பண்ணுறவங்களுக்கு இது வந்துட்டு பயன்படும். சரிங்களா? அடுத்து வந்துட்டு secondary grade teachers in current vacancy. இந்த கரண்ட் வேகன்சியில் இந்த செகண்ட் கிரேட் டீச்சர்ஸ் நான் டீச்சிங்கில் இருக்கக்கூடிய, அதாவது ஏற்கனவே கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கு வந்துட்டு இதில் ஒரு குறிப்பிட்ட கோட்டா வந்துட்டு ஒதுக்கி வைக்கிறாங்க. சரிங்களா? கவர்மெண்ட் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையோ ஹை ஸ்கூல்லையோ இல்லை ரெக்கக்னைஸ்டு ஹையர் செகண்டரி ஸ்கூல்லையோ ஹை ஸ்கூல்லையோ இல்லை மிடில் ஸ்கூல்லையோ எலிமெண்ட்ரி ஸ்கூலு இல்லை லோக்கல் பாடிஸு, அதாவது corporation Madurai corporation municipal panchayat union இருக்கு இல்லையா, அதில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம். ஸோ ஆல் எய்டட் ஸ்கூல் மேனேஜ்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஸோ அவங்க எலிஜிபிளாக இருந்தால் அவர்களுக்கு வந்துட்டு 8% வரைக்கும் அவர்களுக்கு இந்த பணியை வந்துட்டு ஒதுக்குறாங்க. சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா நான் அதே கவர்மெண்ட் ஸ்கூலில் இருக்கக்கூடிய நான் டீச்சிங் இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு 2% ஒதுக்குறாங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா superintendent, assistant, steno typist, junior assistant, typist இப்படி இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு 2% ஒதுக்குறாங்க. ஸோ இதுவும் வந்துட்டு அந்த கேட்டகரியில் வரக்கூடிய ஒரு விடயம் தான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருநங்கைகளுக்கு அவங்களுக்கான அதுவும் வந்துட்டு அவங்களுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இப்போ பேக்வேர்டு கிளாஸில் மைனாரிட்டி வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டில் வந்துட்டு மேல் அப்படின்னா இப்போ பெண்ணாக இருந்து ஆணாக மாறியவர்களுக்கு அவர்களுக்கான அந்த மேலுங்கிற கேட்டகரிலையும், ஆணாக இருந்து பெண்ணாக மாறியவர்களுக்கு பெண்ணுங்கிற அந்த கேட்டகரியிலையும் அவர்களுக்கும் வந்துட்டு அந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கான ரிசர்வேஷனும் உண்டு. அதே எப்படியாக இந்த ரிசர்வேஷன் வந்து கொடுக்கப்படுது. அடுத்து வந்து ஏஜ் குவாலிஃபிகேஷன் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன்ல 1/7/2025 படி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் கேட்டகரியில வந்துட்டு PG physical director computer instructor இருக்கு இல்லையா, அதற்கு விண்ணப்பிப்பதற்கு 53 வயது வரைக்கும் உள்ளவங்க விண்ணப்பிக்கலாம். இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா SC, ST, backward classes, Muslim, backward classes, MBC, DNC and widow இவர்களெல்லாம் பார்த்தீங்கன்னா 58 வயது வரைக்கும் உள்ளவங்க வந்துட்டு விண்ணப்பிக்கலாம். இது வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் எப்படி இருக்கு? போஸ்ட் கிராஜுவேட் முடிச்சிருக்கணும், அதே நேரத்தில் பிஎட் படிச்சிருந்தா இதுக்கு எலிஜிபிள். ஸோ அது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கக்கூடியது என்னன்னா, சிலர் வந்துட்டு ஈக்குவலண்டு, ஸோ இப்போ ஒரு டிகிரி படிச்சிருப்பாங்க, ஆனால் அந்த டிகிரி வந்துட்டு காமனாக இப்போ கெமிஸ்ட்ரின்னு வச்சுக்கோங்க, கெமிஸ்ட்ரியில் வந்துட்டு காமனாக கெமிஸ்ட்ரின்னு படிக்காமல் அது கெமிஸ்ட்ரியில் டெக்ஸ்டைல் படிச்சிருக்கலாம். ஸோ அப்படி அவங்க வேற ஒரு கோர்ஸ் ஆனால் அதுக்கு ஈக்குவலண்ட் அப்படிங்கிற ஒரு விடயத்தை மூலமாக அவங்க படிச்சிருப்பாங்க.
அது ஈக்குவலண்ட் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கியிருக்கணும். ஸோ அந்த அதுக்கான ஈக்குவலண்ட்டுக்கான அந்த யூனிவர்சிட்டியிலே போனாலே கொடுப்பாங்க. ஸோ இங்கேயும் வந்துட்டு ஒரு லிங்கும் இருக்குது. அந்த லிங்குக்குள்ளே போயிட்டு உங்களுக்கான அது எலிஜிபிள் இருக்காங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. ஸோ அப்படி அதே போல் ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேடு 1க்கு, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் கிரேடு 1க்கு பிஎட் முடிச்சிருக்கணும். இப்படியான குவாலிஃபிகேஷன் இருக்கக்கூடியவங்க இதில் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறதான். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதே போல் ஸோ இதற்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற போது நீங்கள் இதற்கு விண்ணப்பிக்கலாம். சரிங்களா? இதில் வந்துட்டு 1996 வேக்கன்சி இப்போ இருக்குது. ஸோ இந்த வேக்கன்சியை நீங்கள் உங்களுக்கான வேக்கன்சியாக நீங்களும் அதில் அந்த 1996 பேரை நீங்களும் ஒருவராக வர வேண்டும் அப்படின்னா முயற்சி தாங்க வேணும். முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.